உலகின் மர்ம நாடான வடகொரியாவில் அதிபர் கிம் ஜாங் உன் பல அரசு அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதித்துள்ள சம்பவம் உலக அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. என்ன நடக்கிறது வடகொரியாவில் பார்க்கலாம். வடகொரியாவில் உள்ள காடுகள் அழிக்கப்படுவதால் வெள்ளம் ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் அதன் கட்டமைப்பு இயற்கை சீற்றங்களை தாங்கக்கூடிய வகையில் இல்லை என்றும் ஏற்கனவே ஆய்வாளர்கள் எச்சரித்திருந்தனர். இந்நிலையில்தான் சமீப காலமாகவே வடகொரியாவை கனமழையும் வெள்ளமும் புரட்டி போட்டு வருகிறது. அதிலும் கடந்த ஜூலை மாதம் எதிர்பார்க்காத அளவுக்கு அதீத கனமழை பெய்தது. இதனால் வடகொரியாவின் சினூஜ் நகரத்திலும் சீனாவின் எல்லைக்கு அருகிலுள்ள பியாங்யாங் மாகாணத்தின் உய்ஜு பகுதியிலும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதனால் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளுக்கு ரப்பர் படகில் நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஏழாயிரத்து நானூறு ஏக்கர் பரப்பிலான விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதைக் கண்டும் ஏராளமான வீடுகள், கட்டடங்கள், சாலைகள் அனைத்தும் வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதைக் கண்டும் வேதனை அடைந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வெள்ள நீரில் வடகொரியா தத்தளிக்கும் வீடியோ காட்சிகளும் இணையத்தில் வெளியாகி காண்போரை கலங்கடித்திருந்தது. இதற்கு நடுவில் வடகொரியாவின் சாங்காங் மாகாணத்தில் பெய்த கனமழை காரணமாக பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டதால் நான்காயிரம் பேர்கள் வரையில் பலியாகியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளத்தில் பலர் உயிரிழந்த நிலையில் ஆயிரக்கணக்கானோர் குடியிருப்புகளை இழந்துள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் காயங்களோடு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதையடுத்து ஏற்றுக்கொள்ள முடியாத உயிரிழப்புகளை ஏற்படுத்தியவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று வடகொரியாவின் உயர்மட்ட அதிகாரிகள் தரப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் முப்பது அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதோடு ஷகாங் மாகாணத்தின் Democratic People's Republic of Korea கட்சியின் செயலாளர் கேங்பாங் ஹூன் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதாகவும் உறுதியான தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள கேங்பாங் ஹூன் கிம்முடன் எந்நேரமும் ஒன்றாக இருப்பவர். மேலும் கிம் மேற்கொள்ளும் அனைத்து ஆய்வு நடவடிக்கைகளின் போதும் பல முறை பங்கேற்றவர். வடகொரியாவின் வெடிமருந்து தொழில்துறையின் முன்னாள் துணை இயக்குநராகவும் இவர் பணியாற்றியுள்ளார். மேலும் அதிகாரிகளை இவ்வளவு எச்சரித்தும் கூட ஆயிரக்கணக்கான உயிர்கள் வெள்ளத்தில் பறிபோய்விட்டதே என கொதிப்பில் உள்ளாராம் அதிபர் கிம். இதனால் தான் மரண தண்டனைகளும் சிறைப்பிடித்தலும் என அடுத்தடுத்த ஆவேச நடவடிக்கைகளில் கிம் இறங்கியுள்ளார் என்று கூறப்படுகிறது. வடகொரியாவில் முப்பது அரசு அதிகாரிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட இந்த சம்பவம் உலக அரங்கில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.